ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா karakulambu பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 2 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் தேவையான அளவு. ஒரு 10-25 சின்ன வெங்காயம், 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு, தேங்காயும் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி 100 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி பொன்னிறமாக வதங்கினோடனே கத்திரிக்காய் போட்டு வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். நல்லா குழஞ்சி வெந்தால் தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல எண்ணெயிலே நல்லா வேகணும் கத்திரிக்காய். அப்புறம் நீ 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். நான் வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக. கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். நல்லா சிம்மில் வச்சுக்காங்க. அடி பிடிச்சிட்டுனா நல்லா இருக்காது, கறிகிறோம் மிளகாத்தூள். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்காங்க. எனக்கு நல்லா அடிக்கண பாத்திரம். இப்போ வந்து தேங்காயும் கருவேப்பிலையும் அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா சுருள சுருள வதக்குனா தான் அந்த தேங்காய் வாசனை பச்சை வாசனை போகும். அதனால் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும். வதக்கிறதுக்கு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ மூடி வச்சு மூடி வச்சு வதக்கிட்டு இப்போ புளி கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கணும். தேவையான அளவு சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. டக்குன்னு கொதிச்சிரும், அதனால தான் சுடு தண்ணி ஊற்றிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு 3 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பார்த்து போடுங்க. நல்லா கொதிச்சிட்டு பார்த்தீங்களா? இப்போ டக்குன்னு சுடு தண்ணி ஊற்றினோடனே நல்லா தலை தலான்னு கொதிச்சு வருது. நல்லா சைட்லலாம் எண்ணெய் அப்படியே வருது கசிஞ்சு. எண்ணெய் நல்லா வத்தட்டும். நல்லா கட்டி ஆயிடுச்சு காரக்குழம்பு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சமாக வாசனைக்காக. ஒரு கடாயை வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே தாளித்து ஊற்றி காரக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.